Sobitha Naga Chaitanya இவங்களுக்குள்ள எதுவுமே செட் ஆகலையா, என் வாழ்க்கையே நாசமாக்கிட்டாரு இவருன்னு தயாரிப்பாளர் ஒரு சில விஷயங்களை சொல்லியிருக்காங்க. mahalakshmi அன்னைக்கு கோவத்துல இப்படி ஒரு முடிவு எடுத்தாங்களா? வாங்க என்னாச்சுங்கிறத பார்க்கலாம். nagachaitanya அவங்களும் sobitha அவங்களும் திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. காதலிச்சுதான் திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. samantha அவங்க விவாகரத்து வாங்கி பிரிஞ்சதுக்கு அப்புறமா nagachaitanya அவங்க sobitha கூட காதல்ல இருக்காங்கன்னு நிறைய செய்திகள் பரவிட்டு இருந்த நிலையில அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் திருமணம் பண்ணிக்க போறாங்க அப்படின்னு சொல்லி நாகார்ஜுனா அவரே அந்த விஷயத்தை சொல்லி திருமண ஏற்பாடுகள் எல்லாம் நடந்து முடிஞ்சது. திருமணம் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் நிறைய இடங்கள்ல அவங்கள பார்க்க முடியுது. இப்ப சமீபத்துல ஃபேன்ஸ் வந்து ஒரு வீடியோவை கிரியேட் பண்ணியிருக்காங்க. அந்த வீடியோல sobitha அவங்களும் nagachaitanya அவங்களும் ரொம்பவே தூரம் தூரமா நிக்கிற மாதிரி தான் இருக்கு. அதாவது அவங்க எங்கேயுமே ஒன்னாவே போகல, கை கோர்த்து கூட போகல, தனித்தனியா பிரிஞ்சு போற மாதிரியே இருக்கு. ஆனா nagachaitanya அவரு sobitha அவங்க பக்கத்திலே இருக்கணும் அப்படின்லாம் ஆசைப்படுறாரு. அது வந்து sobitha அவங்க கண்டுக்கிறதே இல்லை. ஆனா samantha அவங்க அப்படி இல்லை. அவங்க அவ்வளோ லவ் எல்லாம் கொடுத்து எப்பவும் nagachaitanya அவங்களோட கையை விட்டு கூட அவங்க கொடுத்ததில்ல. அந்த அளவுக்கு அவங்க பிரியாம இருந்தாங்க. அவ்வளோ தூரம் லவ்வோட பக்கத்திலேயே இருந்தாங்க. ஆனா அந்த லவ்வை வந்து புரிஞ்சுக்காம nagachaitanya விட்டுட்டாரு அப்படிங்கிற மாதிரி ஃபேன்ஸ் வந்து ஒரு வீடியோவை கிரியேட் பண்ணி ரொம்ப எமோஷ்னலா அந்த வீடியோவை ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. அதுல samantha அவங்களுடைய லவ்வும் nagachaitanya அவங்களுடைய லவ்வும் ரொம்ப கியூட்டா காண்பிச்சிருக்கிற மாதிரி இருந்துச்சு. sobitha அவங்களும் nagachaitanya அவங்களும் பிரிஞ்சிருக்கிற மாதிரியும் அவங்க தனியா எந்த இடத்துலயும் இருக்கிற மாதிரியும் அவர் ரொம்ப லோன்லியா ஃபீல் பண்ற மாதிரியும் எல்லாம் எடிட் பண்ணி போட்டிருக்காங்க. இது இப்ப சமூக வலைதளத்திலும் வைரல் ஆயிட்டு இருக்குங்க. இப்படி இது ஒரு பக்கம் இருக்க, இயக்குனரால என் வாழ்க்கை நாசமாயிருச்சு அப்படின்னு சொல்லி தயாரிப்பாளர் ஒரு சில விஷயங்களை சொல்லியிருக்காரு. அதாவது rajamouli அவரு தன்னோட வாழ்க்கையை அழிச்சு விட்டாரு, கடுமையான மன உளைச்சல்ல இருக்கேன்னு சொல்லியிருக்காரு. 3 நபர்களுக்கு இடையேயான காதல் பிரச்சனையே இதுக்கு காரணம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. தன்னோட இந்த மாதிரி தவறான முயற்சிக்கு அவரே காரணம் அப்படின்னு அந்த வீடியோல srinivasa குற்றம் சாட்டியிருக்காரு. அதாவது rajamouli அவருடைய யமடோங்கா அப்படிங்கிற படத்தோட நிர்வாக தயாரிப்பாளரா பணியாற்றியவர் தான் srinivasa. எம் கீரவாணி, சந்திரசேகர், ஹனுராகவபுடி இவங்க எல்லாருமே தனக்கு இருந்த நெருக்கத்தை பற்றி குறிப்பிட்டிருந்தாங்க. 55 வயசுல நான் இன்னும் தனிமையா இருக்கேன், இதுக்கு rajamouli தான் காரணம், தங்களுக்குள் ஒரு பெண் வரக்கூடும் அப்படின்னு ஒருபோதும் நினைச்சதில்ல, அதனாலதான் இப்படி தவறான முயற்சி பண்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. யமடோங்கா வரை நாங்க வந்து ஒன்னா பணியாற்றி இருக்கோம், ஆனா ஒரு பொண்ணுக்காக rajamouli தன்னோட வாழ்க்கையை நாசமாக்கிட்டாரு. அந்த பெண் மீது தான் கொண்டிருந்த காதலை rajamouli விட்டுவிடும்படி சொன்னாரு. முதல்ல மறுத்தாலும் அதுக்கப்புறம் ஒப்புக்கொண்டதாகவும் அவர் கூறியிருக்காரு. இதை வந்து மத்தவங்க கிட்ட நான் சொன்னேன், இதுக்கப்புறமா என்னை வந்து அவர் ரொம்ப சித்திரவதை பண்றாரு, நான் விளம்பரமெல்லாம் தேடலை, என் வாழ்க்கையோட விளிம்புல இருக்கேன் அப்படின்னு சொல்லி அவர் இந்த மாதிரி சொன்ன ஒரு சில விஷயங்களுக்கு இன்னும் rajamouli அவருடைய தரப்புல இருந்து எந்த ஒரு பதிலும் கொடுக்கலங்க. இப்படி இது ஒரு பக்கம் இருக்க, mahalakshmi அவங்க மெச்சூர்டானவங்களா கிடையாது. அவங்க அடிக்கடி கோவப்பட்டு ஏதாச்சும் முடிவு எடுத்துருவாங்க. அவங்களுக்கு ஈகோ ரொம்ப அதிகமா இருக்கு. ஒரு முறை நாங்க ரெண்டு பேரும் நிறைய சண்டை போட்டுக்கிட்ட சமயத்துல நான் இப்ப என்ன பண்ற பாருன்னு புடவையெல்லாம் எடுத்துட்டு தவறான முடிவெடுக்க போயிங்க. அந்த அளவுக்கு நிறைய விஷயங்கள் வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்னு சமீபத்திய பேட்டியில ரவீந்தர் அவரு சொல்லியிருக்காரு. ஆனா மெச்சூர்டான பொண்ணெல்லாம் கிடையாது, அதுக்கு இன்னும் நிறைய பொறுமை வேணும் அப்படிங்கிற மாதிரியும் பேசியிருக்காரு. இதெல்லாம் பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. மேலும் இது போல நிறைய சினிமா தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனல் கூட இணைஞ்சிருங்க.